தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11வது வசனம். சில நேரங்களில் பிள்ளைகள் சரியா வளர்க்கணும் அப்படின்றதுக்காக பெற்றோர் வந்து நிறைய முயற்சி எடுப்பாங்க. அதாவது நம்ம நல்ல விஷயத்த சொல்லுவோம், பிள்ளைங்களுக்கு அது பிடிக்காது இல்லையா? நாமும் அந்த வயதை கடந்து வந்திருக்கிறோம். அப்போ இந்த பிள்ளைகளுக்கு சில இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணா பிடிக்காது, ரொம்பவே பிடிக்காது. அதாவது எப்ப பாரு ஏன் போன்லயே இருக்கிற, இல்லை ஏன் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்கிற, ஏன் எப்ப பாரு டிவி பார்த்துட்டே இருக்கிற, இந்த மாதிரி நம்ம சொன்னோம்னு வச்சுக்கலேன் பிள்ளைங்களுக்கு கோவம் வரும், பிடிக்காது. அப்போ அவங்களுக்கு மகிழ்ச்சி எல்லாம் அந்த போனுக்குள்ளதான் இருக்கு, உலகமே அந்த மொபைல் போன்ல தான் இருக்கு. அப்போ அந்த பிள்ளைங்க நல்லா வளரணும், எதிர்காலத்துல சிறந்த பிள்ளைகளா வர்றதுக்கு பெற்றோர் வந்து சில முயற்சி எடுப்பாங்க. அது அந்த நேரத்துல கசக்கும். ஆனால் அவர்களுக்கு ஒரு மனப்பக்குவப்படுகிற வயது வரும்பொழுது தன்னுடைய பெற்றோர் செய்தது நல்லது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வாங்க. ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். இந்த காக்கை இந்த குஞ்சு பொரித்து அடை காத்து குஞ்சு பொரிக்கல, அதுக்கு எவ்வளவு நாள் தெரியுமா தேவைப்படும்? 40 நாள். இந்த 40 நாளும் இந்த பெண் காகம் என்ன செய்யணும், முட்டை மேல அப்படியே உட்கார்ந்து அடை காக்கிறது உட்கார்ந்துருக்கும். அந்த நேரத்துல இந்த ஆண் பறவை போய் என்ன செய்யணும், அதுக்கு வீடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகும். உணவையும் அது கொண்டு நேரத்துல கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா முட்டைகளை பத்திரமா பாத்துக்கணும்ல, அதனால. அப்புறம் குஞ்சு பொரிச்சிடும். அப்போ என்ன பண்ணுவோம்னா இந்த ஆண் பறவை வெளியே போயிட்டு அது தனக்கான உணவையும் அது எடுத்து இது பண்ணிக்கும். தன்னுடைய மனைவிக்கு, அதை தாய் பறவைக்கும் அது உணவை கொண்டு வரும். அதனுடைய குஞ்சுகளுக்கும் அது உணவை கொண்டு வந்து என்ன பண்ணோம்னா அது வாயில விட்டுட்டு போகுங்க. பாருங்க எவ்வளவு ஞானமா அந்த ஆண் பறவை செயல்படுதுல. அப்புறம் என்ன பண்ணோம், கொஞ்சம் நாள் ஆன உடனே இந்த கூட்டிலே எவ்வளவு நாளைக்கு அடைச்சிருக்கும், கொஞ்சம் வளரும் இல்லையா? அப்ப வளர்மா சிறகெல்லாம் வரும்போது இந்த கூடு பத்தாது. அப்ப அது கூட்டுல இருந்து கிளப்பணும். அப்ப அந்த தாய் பறவை என்ன செய்யணும், அது வெளியில போயிட்டு சில கூர்மையான முள்ளு இருக்கிற மாதிரிலாம் குச்சியெல்லாம் கொண்டு வந்து அந்த கூட்டுல போடுமா. அப்ப இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் பிடிக்காது. இன்னும் அம்மா வந்து இதெல்லாம் போடுறாங்களே, நம்ம எப்படி உட்கார்றது, பெட்டு மாதிரி இல்லையே இது, இப்ப குத்துதே, நம்ம இது கூடு உட்கார முடியாதே அப்படின்னு நினைச்சு அது கூடுல இருந்து என்ன பண்ணும், பறக்கிறதுக்கு வெளியில வந்து ட்ரை பண்ணும். அப்ப அதால முடியாது. உடனே தாய் பறவை என்ன செய்யும், அதை அப்படியே தூக்கிட்டு போய் வெளியில அந்த கூடுல இருந்து வாயில கடிச்சு வெளியில போட போறாங்க பாருங்க. அப்படி போடும்போது அதால சிறகடிச்சு பறக்க தெரியாதுல்ல. அப்ப அது என்ன பண்ண, அப்படியே விங்ஸ் அப்படி எடுக்கும்போது அது தானே கீழே விழும். அப்படி தவறி கீழே விழுற நேரத்துல அங்க இருந்து தூரத்துல இதை பார்த்து கொண்டிருந்த அப்பா பறவை ஓடி வந்து அதை அப்படியே பிடிச்சிக்கும் கீழே விழாதபடி. அப்புறம் திருப்பி கூடு போடுவாங்க, திருப்பி தாய் பறவை போடும், திருப்பி அதே மாதிரி விழும்போது தந்தை பறவை காப்பாற்றும். இப்படிதான் வந்து இப்போ ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல இது நல்லா கத்துக்கிச்சுனாக்கா அந்த கூட்டிலிருந்து பறந்து சிறகடிச்சு வானிலே பறக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பாருங்க, ஒரு காகங்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு எவ்வளவு பயிற்சி கொடுக்குது பாருங்க. அது சொல்ல வர எவ்வளவு கடினமான பயிற்சி கொடுக்குது. அப்ப ஏற்ற நேரத்துல அது எப்படி வாழணும்னு அது கத்து கொடுக்குது. அப்போ ஒரு பறவைகளே தன்னுடைய பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுக்கும் போது, உலகத்துல இருக்கிற பெற்றோரே தம் பிள்ளைகளுக்கு சிறப்பாய் வாழ்வதற்கு நன்மையாய் தன்னுடைய பிள்ளை வாழணுன்றதுக்காக சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும் பொழுது, நம்மையெல்லாம் படைத்த பரம தந்தை நாம் எப்படி சிறப்பாய் வாழணும்னு நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார் இல்லையா? அப்ப அந்த அனுபவங்கள் நமக்கு வரும்போது நமக்கு மகிழ்ச்சியும் வரும், துன்பமும் வரும். அந்த நேரத்துல நம்ம சோர்ந்துடாம நம்முடைய ஆண்டவரை இறுக பற்றி கொள்ளும் பொழுது, அவரை விடாமல் பிடித்து கொள்ளும் பொழுது, நாமும் நிச்சயமாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக, நீதி உள்ளவர்களாய், நியாயம் செய்கிறவர்களாய், ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் நாம் நிச்சயமாக வாழ்வோம். அதன் வழியாக இறையாட்சியை இந்த பூமியில நிலைநாட்ட நாம் கருவிகளாக செயல்படுவோம். இந்த சிந்தனையோடு நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பணிகளை நான் செய்வதற்கு எங்களை எடுத்து நீர் பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.